எல்லாம் ஒரு பதட்டமான ஆபரேஷனில் தொடங்கியது. நான் சாம் லார்டு, ஒரு நிபுணர் துப்பாக்கி சுடும் வீரர், என் கூட்டாளி மற்றும் விமானி கென். எதிரிலிருந்த நகர மண்டபத்தின் கட்டிடத்தின் மேல் தளத்தில் இருந்து எங்கள் இலக்கை முழுமையாக பார்க்க முடிந்தது. ஒரு அசுத்தமான மேயர். நாங்கள் இருவரும் பிரிட்டிஷ் சிறப்பு படையின் முன்னாள் வீரர்கள். இப்போது ஒரு தனியார் இராணுவ நிறுவனத்திற்காக கூலிப்படையாக வேலை செய்கிறோம். காத்திருப்பு நிலையில் நாங்கள் அமர்ந்திருக்கும்போது ஒரு தத்துவ உரையாடல் தொடங்கியது. நேரத்தை கொல்ல ஒரு வழி, ஒருவேளை செயலுக்கு முன் நம்மை சமாதானப்படுத்திக் கொள்ள. நான் என் எலும்புகளில் யதார்த்தவாதி. நாம் இறந்தால் அது விளையாட்டு முடிந்துவிட்டது, மறுபிறவிக்கு வாய்ப்பில்லை என்று உறுதியாக நம்புகிறேன். ஆனால் கென் உண்மையான ஆன்மீகவாதி. முற்றுப்புள்ளி. ஆழ்ந்த நம்பிக்கை கொண்ட ஒருவர் அதற்கு அப்பால் ஏதோ இருக்கிறது என்று உறுதியாக நம்புகிறார். நாங்கள் மறுபுறம் ஒரு ஒளிக்காக காத்திருக்கிறோம். எங்கள் எதிர் உலக கண்ணோட்டம் இந்த கூட்டாண்மையில் ஒரு தொடர்ச்சியான பின்னணி ஓட்டம். சந்தேகத்திற்கும் நம்பிக்கைக்கும் இடையிலான மோதல். இந்த பதட்டத்தை உடைத்து ஆம்ஸ்டர்டாமில் 2 வார விடுமுறைக்கு ஒரு ஹோட்டலை முன்பதிவு செய்துள்ளதாக கென் வெளிப்படுத்தினார். அவர் சிரித்துக்கொண்டே நாங்கள் அதற்கு தகுதியானவர்கள் என்று நினைத்தார். மேலும் அவர் அங்குள்ள அழகிய பெண்கள் பற்றி கேள்விப்பட்டார். நான் என் தோள்களை குலுக்கினேன். என் பார்வை துப்பாக்கி இலக்கத்திலிருந்து விலகவில்லை. நான் எதையும் உறுதியளிக்க முடியாது. அந்த நேரத்தில் எங்கள் இலக்கு அந்த மேயர் தோன்றினான். அவன் ஒரு உண்மையான அயோக்கியன், சட்டவிரோத ஆயுத வியாபாரத்தை நடத்தி வந்தான். ஆனால் இன்று அவர் ஒரு மரியாதைக்குரிய அதிகாரியாக நடித்துக் கொண்டிருந்தார். அவர் காரிலிருந்து இறங்கி அலுவலகத்திற்கு வெளியே போராட்டம் நடத்தி கொண்டிருந்த கூட்டத்தின் முன் ஒரு நாடகத்தை அரங்கேற்றினார். மனைவியிடம் ஒரு போலியான பாசத்தை காட்டுவது அவர்கள் ஒரு சாதாரண தம்பதியர் என்று சொல்வது போல் இருந்தது. நான் சுட்டேன். குறி பார்த்து ஒரு நேர்மையான குண்டு. முற்றுப்புள்ளி. ஆனால் கடைசி நொடியில் மேயரின் மனைவி நிமிர்ந்து பார்த்தார். அவருடைய கண்கள் என்னுடையதை சந்தித்தன. குறிப்பார்வையில் ஒரு ஒளிக்கீற்று அவர் கண்ணில் பட்டது. தன் கணவரை பாதுகாக்க இயல்பாகவே நகர்ந்தார். கூட்டத்தில் பீதி பரவியது. பாதுகாப்பு படையினர் குழப்பமடைந்தனர். கெனின் குரல் குழப்பத்தின் நடுவில் ஒரு அமைதியான உறுதியான இருப்பாக இருந்தது. என்னை மீண்டும் சுட தூண்டியது. குறிக்கோளில் நிலைத்திருக்க நினைவூட்டியது. நான் இரண்டாவது முறை சுட்டேன். இம்முறை ஒரு தெளிவான வெற்றிடத்தில் குறிவைத்தேன். அப்படி ஊழல் மிகுந்த மேயரு குதிரை விழுந்தது. தப்பிக்கும் வழியை நோக்கி ஓடும்போது நாங்கள் சிக்கலில் இருப்பதாக உணர்ந்தோம். மேயரின் பாதுகாப்பு படையினர் எங்களை சூழ்ந்து கொண்டனர். உயிர் பிழைப்பதற்கான ஒரு பைத்தியக்காரத்தனமான போராட்டமாக அது மாறியது. நானும் கென்னும் கட்டிடத்திற்குள் திரும்பிச் சென்று நெருக்கமான துப்பாக்கிச் சண்டையில் சில காவலர்களை வீழ்த்தினோம். வெளியேற முயன்றபோது மேலும் பல காவலர்கள் வெளியே காத்திருப்பதை கண்டோம். இது முடிவுக்கு வருவது போல் தெரிந்தது. போலீசாரும் FBIயும் வந்து கொண்டிருந்தனர். நாங்கள் கைவிலங்கிடப்படவிருந்த நிலையில் நானும் கென்னும் தைரியமாக தப்பித்தோம். மீதமுள்ள காவலர்களுடன் சண்டையிட்டு பின்னர் கூரையிலிருந்து ஒரு நகரும் குப்பை வண்டியில் குதித்தோம். முற்றுப்புள்ளி. காவல்துறையும் FBIயும் வந்தபோது நாங்கள் அமைதியாக இருந்தோமானால் எதுவும் கண்டுபிடிக்க முடியவில்லை. சில மணி நேரங்களுக்கு பிறகு நாங்கள் இங்கிலாந்துக்கு திரும்பிக் கொண்டிருந்த விமானத்தில் இருந்தோம். நான் அதிர்ச்சி அடைந்திருப்பதை கென் கவனித்து நான் நன்றாக இருக்கிறேனா என்று கேட்டான். நான் அவனிடம் முதல் முறை சுட்டதில் தவறவிட்டது என்னை ஆழமாக பாதித்ததாகவும் மேயரின் மனைவியைப் பற்றி என்னால் சிந்திக்க முடியவில்லை என்றும் சொன்னேன்.
கென் என்னை சமாதானப்படுத்த முயன்றான். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்று சொன்னான். ஏனென்றால் மேயரும் அவரது மனைவியும் கெட்டவர்கள், அவர்கள் அந்த முடிவுக்கு தகுதியானவர்கள். சில நிமிடங்களுக்குப் பிறகு எனது தொலைபேசி அதிர்ந்தது. அது எங்கள் கடுமையான முதலாளி தாமராவின் அழைப்பு. அவர் சரிபார்க்க அழைத்தார். நான் வழக்கம் போல் உரத்த குரலிலெல்லாம் நன்றாக இருக்கிறது என்றும் பணி வெற்றிகரமாக முடிந்தது என்றும் தெரிவித்தேன். ஆனால் தாமராவால் ஏமாற்ற முடியவில்லை. மேயரின் மனைவியின் எதிர்பாராத மரணத்தால் நான் அதிர்ச்சியடைந்ததை அவர் அறிவார். எனக்கு PTSD இருப்பதாக அவர் கூறினார். என்னை பரிசோதிக்க ஒரு உளவியலாளரை அனுப்புவதாகவும் கூட கூறினார். நான் அதை உடனடியாக நிராகரித்தேன். நான் ஒரு நிபுணர் என்றும் என்னால் தனியாக சமாளிக்க முடியும் என்றும் அவரிடம் சொன்னேன். சில மணி நேரங்களுக்குப் பிறகு நானும் கென்னும் இங்கிலாந்தில் தரையிறங்கினோம். முற்றுப்புள்ளி. நாங்கள் பிரிந்து செல்வதற்கு முன்பு ஆம்ஸ்டர்டாமில் உள்ள ஹோட்டல் முன்பதிவு செய்யப்பட்டுள்ளதையும் நான் இன்னும் முடிவு எடுக்க வேண்டும் என்பதையும் கென் எனக்கு நினைவூட்டினான். நான் தலையசைத்து எனது காரை நோக்கிச் சென்றேன். எனது வீடு அடர்ந்த காடுகளுக்கு மத்தியில் அமைந்துள்ளது. குழப்பத்திலிருந்து வாழ்வாதாரத்தை பெறும் ஒருவருக்கு அமைதியான இடம். முற்றுப்புள்ளி. அடுத்த சில நாட்களுக்கு நான் அமைதியான வழக்கத்துடன் காட்டில் ஓடிவிறகுகளை வெட்டி நிலை பெற்றேன். ஆனால் ஒரு நாள் நான் என் ஆயுதங்களை சுத்தம் செய்து கொண்டிருந்த போது என் தொலைபேசி ஒலித்தது. அது தமாராவிலிருந்து வந்ததுவானால் நான் அவளுடைய அழைப்புகளை சிறிது காலமாக தவிர்த்து வந்தேன். அதே நேரத்தில் ஒரு ஓநாய் திடீரென்று காட்டிலிருந்து வெளிப்பட்டு என்னை நேருக்கு நேர் பார்த்தது. எப்போதும் எச்சரிக்கையாக இருந்த நான் துப்பாக்கியை உயர்த்தினேன். ஓநாய் சில வினாடிகள் என்னையே பார்த்துவிட்டு மீண்டும் காட்டுக்குள் மறைந்தது. சில நிமிடங்களுக்குப் பிறகு என் தொலைபேசி மீண்டும் ஒலித்தது. இந்த முறை அழைப்பிலிருந்து ஒரு கெட்ட உணர்வுடன் நான் கடைசியில் எடுத்தேன். தமாரா ஆம்ஸ்டர்டாமில் அவளை சந்திக்க சொன்னாள். நான் அதிர்ச்சியடைந்தேன். உடனடியாக கென்னின் விடுமுறை திட்டத்தை நினைவு கூர்ந்தேன். பிரபஞ்சத்திற்கு ஒரு இருண்ட நகைச்சுவை உணர்வு இருப்பதாக தெரிகிறது. நான் விமானத்தில் ஏறி ஆம்ஸ்டர்டாம் சென்றேன். கென் விமான நிலையத்தில் எனக்காக காத்திருந்தான். உடனே என்னை கேலி செய்ய ஆரம்பித்தான். மேயரின் குழு என்னை என்ன செஞ்சிட்டாங்கன்னு நான் நினைக்க ஆரம்பிச்சேன் என்று அவன் சொன்னான். ஹோட்டலுக்கு செல்லும் வழியில் தமாரா என்னையும் அழைத்ததாகவும் வாரத்தில் ஒரு சந்திப்பை ஏற்பாடு செய்ததாகவும் கென் குறிப்பிட்டார். அது என்ன அர்த்தம் என்று எங்களுக்கு இருவருக்கும் தெரியும். இன்னொரு வேலை. ஆனால் நாங்கள் வேலையை பற்றி பேசுவதற்கு முன்பு நகரத்தை அனுபவிக்க எங்களுக்கு சில நாட்கள் இருப்பதாக கென் வலியுறுத்தினான். முற்றுப்புள்ளி. ஹோட்டலுக்கு வந்ததும் எங்களை மேல் தளத்திற்கு அழைத்துச் சென்ற மேலாளர் எங்களை வரவேற்றார். அறை உண்மையில் உச்சக்கட்டமாக இருந்தது. நகரத்தின் அற்புதமான காட்சியுடன் ஒரு முழு தளமும். படுக்கைகள் பட்டுத்துணியால் செய்யப்பட்டிருந்தன. மேலும் முழு இடமும் ஆடம்பரத்தை வெளிப்படுத்தியது. கென் ஏன் இவ்வளவு ஆடம்பரமான இடத்தை பதிவு செய்தான் என்று நான் குழப்பமடைந்தேன். கென் புன்னகைத்து அது அவன் செய்யவில்லை என்று சொன்னான். இது தமராவிடமிருந்து வந்த பரிசு. ஹோட்டல் மேலாளர் ஒரு அலங்காரமான சைகையுடன் ஆம்ஸ்டர்டாமின் அற்புதமான வானலைகளை வெளிப்படுத்த பெரிய திரைச்சீலைகளை திறக்க நகர்ந்தார். ஆனால் ஒரு கடுமையான வார்த்தை அவரை நிறுத்தியது. முற்றுப்புள்ளி. திரைச்சீலைகளை மூடியே வைக்குமாறு நான் கேட்டேன். குழப்பமடைந்த மேலாளர் வெளியே ஒரு அற்புதமான சூரிய அஸ்தமனத்தை பற்றி கருத்து தெரிவித்தார். ஆனால் எனது கோரிக்கை உறுதியானது. அச்சுறுத்தல்கள் மற்றும் பதுங்கல்கள் நிறைந்த உலகில் பல ஆண்டுகளாக வாழ்ந்த பிறகு எனது புலன்கள் கூர்மையாக இருந்ததால் நான் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருந்தேன். முற்றுப்புள்ளி. எனக்கு காட்சியை கவனிக்க நேரமில்லை.
மேயரின் குழு இன்னும் என்னை கண்காணித்து வருவதாக உறுதியாக நம்பி சாலையின் மறுபுறத்தில் உள்ள ஒவ்வொரு கூரையையும் சன்னலையும் துடைப்பதில் நான் மிகவும் பிஸியாக இருந்தேன். மேலாளர் சென்ற பிறகு நான் கென்னிடம் திரும்பி எங்கள் சந்திப்பின் உண்மையான நோக்கத்தை ஒப்புக்கொண்டேன். நான் ஓய்வு பெறப்போவதால் தமராவிடமிருந்து புதிய பணிகளை பெற நான் விரும்பவில்லை. முற்றுப்புள்ளி. நான் முடித்துவிட்டேன். கென்னவன் முகம் சோகமாக இந்த செய்தியால் சற்று தொண்டையில் அடைத்தது. நாங்கள் ஒரு சரியான ஜோடி, நன்கு இயங்கும் இயந்திரம் என்று கூறி மறுபரிசீலனை செய்யும்படி அவர் என்னிடம் கெஞ்சினார். நாங்கள் ஒன்றாக எவ்வளவு கடந்திருக்கிறோம் மற்றும் தனது கூட்டாளியை இழக்க அவர் விரும்பவில்லை. மேயரின் மனைவியின் மரணம் என்னை இன்னும் அலைக்கழிப்பதாக கூறி நான் தலையசைத்தேன். நான் ஒரு நிபுணரானால் இம்முறை அது வேறுபட்டது. கென் தனியாக ஒரு புகழ்பெற்ற துப்பாக்கி சுடும் வீரராகவோ அல்லது வழிகாட்டியாகவோ இருக்க முடியும் என்று நான் உறுதியாக நம்பினேன், என்னை வைத்துக் கொண்டோ அல்லது இல்லாமலோ. இறுதியில் கென் தனது கூட்டாளியின் முடிவை மதித்தார். எனது தேர்வு தன்னை ஓய்வு பெறுவதை கூட கருத்தில் கொள்ள வைப்பதாக அவர் ஒப்புக்கொண்டார். சில நிமிடங்களுக்கு பிறகு நாங்கள் கதவு தட்டப்படுவதை கேட்டோம். மேலும் கெனால் அனுப்பப்பட்ட இரண்டு அழகான மசாஜ் பெண்கள் உள்ளே வந்தனர். கென மசாஜ் மேஜையில் படுத்தாரானால் நான் மறுத்துவிட்டேன். நான் பேச மட்டுமே விரும்பினேன். நான் அவர்களின் பெயர்களையும் சொந்த ஊர்களையும் கேட்டேன். சிவப்பு உடையணிந்த மோனா என்ற பெண் மெக்சிகோவை சேர்ந்தவர், மற்றவரான லில்லி உக்ரைனை சேர்ந்தவர். எனது கனமான முகபாவனையைக் கண்டு மோனா தனது உள்ளங்கை ரேகை மூலம் என்னை மகிழ்விப்பதாக முன்மொழிந்தார். முற்றுப்புள்ளி. நான் சந்தேகத்துடனும் ஆர்வத்துடனும் இருந்தேன். மோனா என் கையை பிடித்து சிறிது நேரம் கழித்து நான் மிக நீண்ட ஆயுளுடன் வாழ விதிக்கப்பட்டதாக கூறினார். ஆனால் அது மட்டுமல்ல, அவள் என் கண்களை பார்த்து நான் கடவுளிடம் ஆழமான மற்றும் நிலையான நம்பிக்கையை கொண்டிருப்பதாக கூறினார். அதை நான் இன்னும் அறியாமலே இருந்தபோதிலும். கென் ஒரு ஆழ்ந்தறையை நிரப்பும் சிரிப்பை கொக்கரித்தார். முற்றுப்புள்ளி. அவள் தனது சக்தியை நிரூபிக்க காற்றிலிருந்து ஒரு படிகப் பந்தை இழுக்க முடிந்தால் அவளுக்கு $100 பரிசாக கொடுப்பதாக அவர் மோனாவிடம் கூறினார். மோனா புன்னகைத்தார். எங்கள் வியப்புக்கு அவள் அதை தனது பையிலிருந்து இழுத்தாள். கென்னும் நானும் அதிர்ச்சியடைந்து கட்டுப்பாடின்றி சிரித்தோமானால் இறுதியில் மோனா படிகப் பந்து தனது வாடிக்கையாளர்களை மகிழ்விப்பதற்காக ஒரு ஏமாற்று வேலை என்று ஒப்புக்கொண்டார். முற்றுப்புள்ளி. அந்த கணமே ஒரு கதவு தட்டல் பதற்றத்தை உடைத்தது. மேலும் ஹோட்டல் மேலாளர் ஒரு பணிப்பெண்ணுடன் திரும்பி வந்து உணவு மற்றும் பானங்கள் நிறைந்த ஒரு தள்ளுவண்டியை தள்ளிக்கொண்டு வந்தார். மேலாளர் ஒரு கவலைக்குரிய உற்சாகத்துடன் பெரிய திரைகளுக்கு நேரடியாக சென்றார். இரவு காட்சி ஒரு அற்புதமான காட்சி என்றும் அதை தவறவிட்டால் அது வீண் என்றும் வலியுறுத்தி அவற்றை மீண்டும் திறக்க அவர் உறுதியாக இருந்தார். முற்றுப்புள்ளி. எனது புலன்கள் ஒரு வயலின் தந்தி போல இறுக்கமாக இருந்தன. நான் அவரிடம் உறுதியான குரலில் நிற்கச் சொன்னேன். மேலாளரின் கை கட்டுப்பாட்டில் இருந்தபோது சாலையின் குறுக்கே இருந்த ஒரு கட்டிடத்திலிருந்து வந்த ஒரு ஒளிக்கதிர் அறையில் தூய பயத்தை ஏற்படுத்தியது. ஜன்னலிலிருந்து துப்பாக்கிச் சூட்டின் சத்தம் என் வயிற்றை குத்தியது. பதற்றம் வெடித்தது. பணிப்பெண் அவளது நட்பு முகமூடி மறைந்து என்னை நோக்கி ஓடினாள். அதே நேரத்தில் மேலாளர் கென்னை நோக்கி ஓடினார். துப்பாக்கி சூடு நடத்தியவரின் இரண்டாவது குண்டு பணிப்பெண்ணை தாக்கியது. அவள் உடனடியாக விழுந்தாள். நான் மேலாளரை தள்ளிவிட்டேனானால் அவர் அவர் பார்ப்பதை விட பலசாலி. எங்களுக்கிடையே ஒரு கொடூரமான சண்டை வெடித்தது. நாங்கள் குத்துக்களை பரிமாறிக்கொள்ளும்போது நாங்கள் ஒரு கட்டுப்பாட்டு பலகத்தில் மோதினோம். மேலாளர் தள்ளாடி திரைச்சீலை கட்டுப்பாட்டுக்கு அருகில் விழுந்தார். திரைச்சீலைகள் திறந்தன, முழு பென்ட் ஹவுஸையும் வெளிப்படுத்தின. இதற்கிடையில் லில்லி மற்றும் மோனா அதிர்ச்சியிலும் பயத்திலும் மூழ்கியிருந்தனர். குண்டுகள் அறையில் விழத் தொடங்கின. அனைவரும் மறைந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருந்தனர்.
நான் மேலாளரை கட்டுப்படுத்தினேன், அவனை வீழ்த்தினேன். பிறகு அவர்களின் தொலைபேசியை கண்டுபிடிக்க கென்னிடம் பைத்தியக்காரத்தனமாக கத்தினேன். இங்கிருந்து தப்பிக்க ஒரே வழி உதவிக்கு அழைப்பதுதான். கென் தொலைபேசியை தேடினான். அவர் சுற்றியிருந்த குண்டுகளை தவிர்த்தான். லில்லியின் தொலைபேசி தரையில் கிடந்தது, சில அடிகள் தொலைவில். ஆனால் அதை பெறுவது தற்கொலைக்குச் சமம். அவர் தன்னை துணிந்து வெளியே தள்ளினார். மேலும் சில குண்டுகள் அருகிலிருந்த சுவரில் பட்டன. அந்த நேரத்தில் மயக்க நிலையில் இருந்த லிலி எழுந்திருந்து சுடப்படவிருந்தார். நான் அவளை படுக்கச் சொல்லி கத்தினேன். பின்னர் அவளை பிடித்து பாதுகாப்பான இடத்திற்கு இழுத்து எல்லாம் சரியாகிவிடும் என்று அவளுக்கு உறுதியளித்தேன். பின்னர் நான் கென்னிடம் டாமராவை அழைக்குமாறு கத்தினேன். இந்த குழப்பத்தில் எங்கள் ஒரே நம்பிக்கை அவர்தான். அழைப்பு இணைக்கப்பட்டதும் கென் ஒரு வினாடியை கூட வீணாக்கவில்லை. அவர்கள் ஒரு துப்பாக்கி சுடும் வீரரால் தாக்கப்படுவதாகவும் ஹோட்டல் ஊழியர்களும் இதில் ஈடுபட்டிருப்பதாகவும் அவர் அவரிடம் கூறினார். தாமரா எப்போதும் போல தொழில் ரீதியாக யார் இதற்கு பின்னால் இருக்கிறார்கள் என்று மட்டும் கேட்டார். முற்றுப்புள்ளி. கென் நிலைமையை விளக்கினார். அவர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றும் அவரது குழு 20 நிமிடங்களில் துப்பாக்கி சுடும் வீரரை வீழ்த்தும் என்றும் அவர் கூறினார். நாங்கள் பாதுகாப்பாக இருப்பதாக நினைத்தவுடன் மயக்க நிலையில் இருப்பதாக நாங்கள் நினைத்திருந்த மேலாளர் எழுந்து என் மீது பாய்ந்தார். ஆனால் கென் அதை பார்த்து ஒரு கண்ணாடி பாட்டிலை மேலாளரின் தலையில் எறிந்து நான் தப்பிக்க ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தினார். மேலாளர் பின்னர் கென்னை நோக்கி பாய்ந்தார். அவர் அவனை ஜன்னலுக்கு வெளியே தள்ளினார். முற்றுப்புள்ளி. கென் சிறிது நேரம் கதவுக்கு பின்னால் நின்று மூச்சு திணறி நின்றார். அப்போது துப்பாக்கி சுடும் வீரரிடமிருந்து ஒரு குண்டு அவரது வயிற்றில் பட்டது. அவர் ஒரு அலறலை கூவி ரத்தம் அவர் உடைகள் வழியே கசியத் தொடங்கியது. அவர் இன்னும் சுவாசித்துக் கொண்டிருந்தார். சுமார் 10 நிமிடங்களுக்கு பிறகு டாமராவிடமிருந்து எனது தொலைபேசி ஒலித்தது. அவரது குழு எதிரி துப்பாக்கி சுடும் வீரரை வெற்றிகரமாக வீழ்த்தியதாக உறுதிப்படுத்தி மறைவிடத்திலிருந்து வெளியே வரச் சொன்னார். உறுதிப்படுத்தவர் மேற்கே பார்க்கச் சொன்னார். அங்கு அவரது ஆட்கள் சிக்னலாக விளக்குகள் மின்ன வைப்பார்கள். நான் எச்சரிக்கையுடன் வெளியே பார்த்தேன். ஒளியைக் கண்டேன். ஒரு பெரிய நிம்மதி என்னை ஆட்கொண்டது. முற்றுப்புள்ளி. நாங்கள் பாதுகாப்பாக இருப்பதாக நான் நினைத்தேன். ஆனால் நான் செயல்படுவதற்கு முன்பே மோனாவின் முகம் மாறியது. அவள் எச்சரிக்கையாக இருக்குமாறு என்னை கேட்டுக்கொண்டாள். நான் மீண்டும் ஜன்னலுக்கு வெளியே பார்த்தேன். துப்பாக்கி சுடும் வீரர் இருந்த கட்டிடம் நோக்கி என் கண்கள் சென்றன. ஒரு வேதனை தரும் தெளிவுடன் நான் உண்மையை புரிந்து கொண்டேன். முற்றுப்புள்ளி. அந்த துப்பாக்கி சுடும் வீரர் எங்கள் தரப்பைச் சேர்ந்தவர். நான் அவளுடைய விளையாட்டில் ஒரு காயக்காய் மட்டுமே. நான் என் தொலைபேசியை காதில் வைத்துக் கொண்டேன். என் குரல் ஆழமாகவும் ஆபத்தானதாகவும் ஒலித்ததுடாமராவிடம் என்ன நடக்கிறது என்று கேட்டேன். அவளுடைய அமைதியான கணக்கிடப்பட்ட குரல் என்னை நடுங்க செய்தது. அவர் என்னிடம் சொன்னார், எல்லாம் என் ஓய்வு பெறும் திட்டத்தை பற்றியது. நான் அவளுடைய மிகச் சிறந்தவள், அவளுடைய மிக மதிப்புமிக்க சொத்து. அவளை விட்டு என்னால் போக முடியாது. என் கோபம் கொதித்தது. என் திட்டத்தை பற்றி அவளுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டேன். ஏன் அவள் கென்னை குறிவைத்தாள்? முழு ஹோட்டல் அறையிலும் ஒட்டு கேட்கும் சாதனங்கள் பொருத்தப்பட்டிருப்பதாகவும் கென் தனது விசுவாசத்தின் பலியாகிவிட்டதாகவும் அவர் அமைதியாக விளக்கினார். கென் ஒருபோதும் என்னை விட்டு வெளியேற மாட்டான் என்பது அவளுக்கு தெரியும். எனவே அவனை அகற்ற வேண்டும். உண்மை வெளிப்பட்டவுடன் அறையில் குண்டு மழை பொழிந்தது. ஜன்னல்கள் நொறுங்கின. உடனடி மற்றும் முழுமையான பீதி. லிலி பீதியில் உறைந்தாள். பயம் அவளைச் சூழ்ந்தது. முற்றுப்புள்ளி. அவள் தன் மறைவிடத்திலிருந்து வெளியேறி கதவை நோக்கி ஓடினாளானால் தமரா குழுவினரிடமிருந்து வந்த ஒரு குண்டு அவள் முதுகில் துளைத்தது. நிலைமை நொடிப்பொழுதில் மோசமடைந்தது.
இப்போது நானும் மோனாவும் ஒரு கொலையாளி கும்பலுக்கு எதிராக இருந்தோம். நான் விரக்தியில் திரைச்சீலைகளை மூட ஒரு ரிமோட் கண்ட்ரோலை நோக்கி பாய்ந்தேன். ஆனால் அது ஒரு முட்டுச்சந்து. ரிமோட் கண்ட்ரோல் பழுதடைந்ததால் நாங்கள் முற்றிலும் வெளிப்படையாக இருந்தோம். தமராவின் குரல் இன்னும் அமைதியாகவும் குளிர்ச்சியாகவும் தொலைபேசியில் ஒலித்தது. அறையில் உள்ள அனைத்து கோடுகள் மற்றும் தொலைபேசிகள் துண்டிக்கப்பட்டதாக விளக்கினார். என்னால் உதவிக்கு அழைக்க முடியவில்லை. வேலை செய்யும் ஒரே வரி அவளுடன் எனது நேரடி வரி. முற்றுப்புள்ளி. நான் அறையில் உள்ள பாதுகாப்பு கேமராவை பார்த்தேன். அவள் என்னை கண்காணித்துக் கொண்டிருந்தாள் என்பது எனக்கு தெரியும். ஒரு கடைசி சவாலான செயலாக நான் ஒரு காஃபி குவளையை எடுத்து கேமராவை துண்டாக்கினேன். தமராவின் குரல் ஒரு புதிய அச்சுறுத்தலான தொனியுடன் ஒலித்தது. நான் அங்கிருந்து உயிருடன் தப்பிக்க ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் என்று அவள் சபதம் செய்தாள். சில நிமிடங்களுக்கு பிறகு தமராவின் ஆட்கள் நெருங்கி வருவதை கேட்டேன். முற்றுப்புள்ளி. மோனாவை அறையின் பின்புறம் மறைந்து கொள்ளச் சொன்னேன். நான் ஒரு மேஜையின் மீது ஏறிகென்னின் துப்பாக்கியை எடுத்தேன். நான் சுட்டேன். ஒரு ஸ்னைப்பரை கொன்றேன். ஆனால் குண்டுகள் வந்து கொண்டே இருந்தன. நான் சுவரில் தள்ளப்பட்டேன். இருப்பினும் ஒரு அனுபவம் வாய்ந்த துப்பாக்கி சுடும் வீரராகவும் கொலையாளியாகவும் நான் ஒரு அச்சுறுத்தும் சக்தியாக இருக்கிறேன். நான் பெரும்பாலான தாக்குபவர்களை வீழ்த்தியிருந்தேனானால் நான் கடைசி கொலையாளிக்கு ஒரு நல்ல சுடரை எடுக்க தயாரான போது ஒரு கை நீண்டு மோனாவை பிடித்து அவளது தலையில் துப்பாக்கியை பிடித்தது. நான் ஆயுதங்களை கீழே வைத்து சரணடைய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தேன். நான் ஆயுதங்களை கீழே வைக்கும்போது முற்றிலும் அதிர்ச்சியூட்டும் ஒரு கணத்தில் மோனாவின் குரல் அறையின் மறுபுறத்திலிருந்து ஒலித்தது. நான் திரும்பி பார்த்தபோது அவள் தமாராவின் கடைசி கொலையாளி மீது நின்று கொண்டிருந்தாள். அனைவரும் மயக்கமடைந்து கிடந்தனர். நாம் தப்பிக்க முடியுமா என்று அவள் அமைதியாக என்னிடம் கேட்டாள். எனக்கு தெரியாது, ஆனால் கென்னின் துப்பாக்கியைப் பற்றி நான் கவலைப்படுகிறேன். அது இப்போது அறையின் பின்புறத்தில் உள்ளது. பிறகு அவள் தன் மகளின் புகைப்படத்தை எனக்கு கொடுத்தாள் மற்றும் அவள் இறந்தால் அவளுடைய மகளை நான் வளர்க்க வேண்டும் என்று எனக்கு வாக்குறுதி தர வேண்டும் என்று சொன்னாள். உடனடியாக தமாராவின் கொலையாளிகள் அறைக்குள் நுழைந்தனர். நான் வேகமாகவும் துல்லியமாகவும் அவர்களில் கிட்டத்தட்ட அனைவரையும் வீழ்த்தினேன். ஆனால் பிறகு கடைசி நபனால் நான் மூலையில் அடைக்கப்பட்டேன். திடீரென்று அந்த நபர் சுடப்பட்டார். அது மோனா. துப்பாக்கி சுடும் வீரரின் ஒரு துப்பாக்கி குண்டு அவளை தாக்கியது. அவள் தரையில் விழுந்தாள். நான் அந்த காட்சியை குழப்பமாகவும் கோபமாகவும் பார்த்தேன். நான் அவளது துப்பாக்கிக்கு விரைந்தேன். என் கண்களில் ஒரு தீப்பிழம்பு. நான் கடைசி துப்பாக்கி சுடும் வீரரை வீழ்த்தினேனானால் நான் இன்னும் சிக்கியிருந்தேன். கதவுகள் அனைத்தும் பூட்டப்பட்டிருந்தன. தமாராதான் ஒரே சாவியை கொண்டிருந்தாள். பிறகு என் பின்னால் ஒரு குரல் ஒலித்தது. நான் திரும்பி பார்த்தபோது கென் தரையில் கிடப்பதைக் கண்டேன். முற்றுப்புள்ளி. அவர் கிட்டத்தட்ட சுவாசிக்கவில்லை. நான் அவனை தூக்கி படுக்கையில் வைத்தேன். கென் கரகரப்பான குரலில் ஒரே ஒரு வெளியேறும் வழிதான் இருக்கிறது, கூரையிலிருந்து ஒரு ஸ்வான் டைவ் என்று என்னிடம் சொன்னான். அந்த எண்ணத்தை நான் கேலி செய்தேன். சாகாமல் கூரையிலிருந்து தப்பிக்க வழியே இல்லை. நாங்கள் கைவிட தயாரான போது தமாராவால் இயக்கப்படும் ட்ரோன் ஜன்னலை உடைத்து உள்ளே பறந்தது. நான் அதை நோக்கி வெறியுடன் சுட்டேனானால் அந்த பொருள் எஃகினால் ஆனது. முற்றுப்புள்ளி. இதற்கிடையில் பின்னால் கென் ஒரு பட்டு விரிப்புடன் எதையோ செய்து கொண்டிருந்தான். ட்ரோனின் கீழ் ஒரு எரிவாயு சிலிண்டரை கண்டுபிடித்து அதை சுட்டேன். ட்ரோனை வெடிக்கச் செய்தேன். பிறகு கென்னை நோக்கி ஓடினேன். ஆனால் அவர் போய்விட்டார். பட்டு விரிப்பை பார்த்தேன். கென் ஒரு தற்காலிக பாராசூட்டை உருவாக்கியதைக் கண்டேன். ஜன்னலுக்கு வெளியே பார்த்தேன். தமாராவின் இராணுவம் படிக்கட்டுகளில் ஏறுவதைக் கண்டேன்.
நான் பாராசூட்டை பிடித்து கண்ணிடம் ஒருமுறை தலையசைத்து ஜன்னலிலிருந்து குதித்தேன். பாராசூட் காற்றில் கிழிந்து நான் விழுந்தேன். ஆனால் அதிர்ஷ்டவசமாக நான் ஒரு லாரியில் தரையிறங்கினேன். அந்த நேரத்தில் நான் என் கடவுளின் மீது என் நம்பிக்கையை வெளிப்படுத்தினேன். என் உயிரை காப்பாற்றிய சர்வ வல்லமையுள்ளவருக்கு நன்றி. சில மாதங்களுக்கு பிறகு பின்னணி துபாய்க்கு மாறியது. தமாரா தொலைபேசியில் பேசிக்கொண்டிருந்தாள். குளத்தின் அருகே நிம்மதியாக இருந்தாள். முற்றுப்புள்ளி. தொலைபேசியின் மறுமுனையில் நான் இருந்தேன். அவளை தேடி வருவதாக அவளிடம் சொன்னேன். தமாரா அமைதியான நம்பிக்கையான குரலில் நான் ஒரு முட்டாள் என்றும் அவளை ஒருபோதும் கண்டுபிடிக்க முடியாது என்றும் சொன்னாள். நான் சிரித்துவிட்டு நான் துபாயில் இருப்பதாகவும் அவள் எங்கே இருக்கிறாள் என்று தனக்கு தெரியும் என்றும் சொன்னேன். அவள் உடனடியாக திகிலில் ஓடிவிட்டாள். முற்றுப்புள்ளி. சில நிமிடங்களுக்கு பிறகு தமாரா கழிப்பறைக்கு முன் விளையாடும் ஒரு குழந்தையை பார்த்தாள். பின்னர் அவள் உள்ளே சென்றாள். அந்த நேரத்தில் ஒரு பராமரிப்பு ஊழியர் உள்ளே நுழைந்தார். மேலும் அந்த நபர் நான் தான் எல்லாவற்றையும் முடிவுக்கு கொண்டு வர தயாராக இருந்தேன். ஒரு துப்பாக்கிச் சூடு சத்தம் கேட்டது. தமாராவின் பாதுகாவலர்கள் உடனடியாக கழிப்பறைக்குள் சென்றனர். முற்றுப்புள்ளி. உடனடியாக கழிவறையிலிருந்து பல துப்பாக்கிச் சூடுகள் கேட்கப்பட்டன. மேலும் உடனடியாக நான் எந்த பாதிப்பும் இல்லாமல் கழிவறையிலிருந்து வெளியே வந்தேன். பின்னர் நான் குழந்தையை எடுத்துக்கொண்டேன். அது மோனாவின் மகள் என்று தெரியவந்தது. அவளுக்கு நான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினேன். அவளது மகளை கவனித்துக் கொண்டேன். எனது கதை இங்கே முடிவடைகிறது. வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம். முற்றுப்புள்ளி.